திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே முப்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் குழைத்த பத்து. அதிலே ஆறாவது பாடலிலிருந்து எண்ணுவோம். இன்று இப்பதிகம் நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. வேண்டத்தக்கது அறிவோய் நீ. இந்த தக்கதும்போது எது நமக்கு வேணும் வேணாங்கிறது முடிவு பண்ணக்கூடிய நிலையில் இறைவன் வந்து எவ்வளவுதான் அழுதாலும் தாய் நோய் பட்டிருக்கும் போது இனிப்பு கொடுக்க மாட்டான். அதுபோல் நாம் எது வேணாலும் வேண்டலாம், அது உயிரினுடைய கீழ்மையை பொறுத்தது. ஆனால் நமக்கு எது சிறப்புங்கிறது இறைவனுக்கு தெரியும் இல்லையா? அதனால தான் வேண்டத்தக்கது அறிவோய் நீ. நான் என்ன வேண்டுறேன், எனக்கு சிறப்பாக இல்லையாங்கிறது உனக்கு தெரியும், அறிவுடையவன். ஏன்னா எல்லாம் உடையவரில் அவர், முக்காலம் அறிஞ்சவர் அவர். வேண்ட முழுதும் தருவோய் நீ. உன்னுடைய உள்ள குறிப்பறிந்து நான் வேண்டக்கூடியதை நீ முழுவதுமாக கொடுத்து விடுகிறாய். சில நெல்லு பெற்றேன்றார் சுந்தரர். வந்து சில நெல்லு பெற்றேன் ஆளிலே எம்பெருமான் இவை அட்டித்தரப்பணியேன்னார். குன்று போல இருக்கக்கூடிய நெல் மலை, அப்படியே மலையை ஒரே இரவுல சாமி என்ன பண்ணுறாரு, அத்தனை ஆட்கள் சிவகணங்களை வைத்து திருவாரூர் அத்தனை வீடுகளிலையும் சேர்த்துறார். அதனால் பெருமானுடைய திருக்குறிப்பு தெரியாது நாம் வேண்டுதல் பண்ணி என்ன பயன் இருக்குது? அதனால் வேண்ட முழுதும் தருவோய் நீ. அவன் திருக்குறிப்பு என்ன, அவன் அந்த எண்ணத்தை அறிதல் தான் ஞானம். அது தெரியாது நம்ம வாட்டுக்கு எதையோ பாம்பின் வாய் தேரை போல பலபல நினைக்கின்றேனே ஓம்பி நீ உய்யக் கொள்வாய் ஒற்றியூர் உடைய கோவே. அதை மாதிரி நினச்சி என்ன பயனு? வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ. இது வேணும் அது வேணும், எனக்கு சர்க்கரை வேணும், அதுக்கு ஆயிரம் மலர் வச்சு பூஜை பண்ணுறது, இதை மாதிரியெல்லாம் வேண்டுதல் வைத்தே பூஜை பண்ணாங்களே அயனும் பிரம்மனும் திருமாலும், அவருக்கு நீ அரியோனாக இருக்கிறாய், அடிமுடி காணாத அண்ணாமலையாக. வேண்டி என்னை பணி கொண்டாய். இவ்வளோ கேவலமாக இப்படி இருக்கிற அடிநாயனை கூட நீ விரும்பி வேண்டி என்னை உன்னுடைய ஆளாக எடுத்துக்கிட்டே வேலைக்காரனா, உனக்கு தொண்டு செய்யும்படியாக பணி செய்யும்படியாக என்னை கொண்டாயே ஆட்கொண்டாயே. வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டிலல்லால். சாமி எனக்கு இது வேணும் என்று நீ அருள் செய்கிற பாரு, அதுதான் என்னுடைய வேண்டுதலாகவே இருக்கணும் சாமி. உன்னுடைய அருள் எதுவோ அதுவே என் வேண்டுதலாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நிலை எனக்கு வேணும்.
வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. நான் உன்னுடைய உள்ள திருக்குறிப்புக்கு மாறாக என்னுடைய விருப்பம்னு எனக்கு ஒன்று இருக்கவே இருக்காது சாமி. அப்படி ஒருவேளை ஏற்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, அது கூட உன்னுடைய எண்ணங்களால் உன்னுடைய திருக்குறிப்பால் உணர்த்த என்னிடத்திலே வரக்கூடிய விண்ணப்பமாகத்தான் இருக்குமே ஒழிய என் உயிர்த்தன்மையிலிருந்து என்னுடைய அறியாமையிலிருந்து எழக்கூடிய வேண்டுதலாக அது இருக்காது. அற்புதமான பாடல். ஏன்னா இறைவனுக்கு நம்ம விட அதிகமான அறிவு இருக்குன்னு என்றைக்கு நம்புகிறோமோ அப்போ நமக்கு அந்த வேண்டுதல் முழுமையாக நீங்கிடும். ஏன்னா நம்ம அப்பா அவர் நமக்கு எது எது வேணுமோ பார்த்து பார்த்து செய்கிறாரு. இந்த உயிருக்கு உடல் கொடுத்தவருக்கு இந்த உடலோடு வாழ வைக்கணும்னு தெரியாதா? அதனால் அது நம்பிக்கையை உச்சகட்டமாக வைத்து பாடிய பாடல். ஏழாவது பாடல். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையும் எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. அன்றேனா என்றைக்கு நான் குதிரை வாங்கிறதுக்காக போனேன், என்னை தொண்டி நோக்கி போய்கிட்டு இருக்காருங்க. அப்போ திருப்பெருந்துறை அங்கே நடுப்புற இருக்கு. அந்த திருப்பெருந்துறை செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோவிலும் காட்டி அந்தணனாக காட்டி வந்தாண்டா யாரமுதே பள்ளி எழுந்தருளாயின்னு அப்படி ஏன காட்டிட்டு ஈர்த்தென்னை ஆட்கொண்ட, எப்ப நீ ஆட்கொண்டியே அப்பயே உடல் பொருள் ஆவி, என்னுடைய உயிர் உடல் நான் வச்சிருக்கிற அத்தனை பொருள் என்னுடைய உடைமைகள் எல்லாத்தையும் நீயே எடுத்து விட்டாடா என்ன அர்த்தம்னா சாமி அபகரிச்சிட்டாருன்னு அர்த்தம் இல்லை. அந்த தன்னிலை நான் எனது அற்ற நிலையிலே அப்படி இருக்கிறேன். என் பொருள் என் உடல் நான் வந்து என் உசுறு அப்படிங்கிறதே நீங்கி சிவமாம் தன்மையிலே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சீடனாக மாறினார். இந்த பாட்டை வச்சுக்கிட்டு தான் அப்போ இந்த பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு கோயில் கட்டிட்டாருன்னு சொல்லிட்டு அது தவறு. அந்த கோயில் ஏற்கனவே இருக்குது. அது பெரிய அளவில் கோயில் பண்ணது வரகுண பாண்டியன் தான். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், திருவாசகர் மணிவாசகர் அந்த கோயில் கட்டியிருந்தாருன்னு சொன்னால் தன்னுடைய சிலையை அவ்வளோ பெரிய சிலையை வைப்பாரா? செய்வாரா? செய்ய மாட்டார். ரெண்டாவது, குறைஞ்சது அந்த கோயில் கட்டுறதுக்கு மிக மிக குறைந்த ஆண்டே ஒரு இருபத்தி ஏழு முப்பது ஆண்டு ஆகும். முப்பது ஆண்டு காலம் பாண்டிய மன்னனுக்கு இதெல்லாம் தெரியாமல் இருக்குன்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு ஒற்றர்கள் படைகள் இருக்கு, எந்த அளவுக்கு மன்னன் ஆட்சி செய்திருப்பார் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அது அல்ல. அதனால் மணிவாசகபுரம் என்றவர் பார்த்தாரோ அவர் எல்லாமே தன்னை இழந்த நிலையிலே தன்னிடத்தில் எதுவுமே இல்லைங்கிற ஒரு உணர்வு இருந்தார். அந்த பொருளையெல்லாம் கொள்ளையடித்தவர் யாரோ தெரியாது. நம்ம அப்பா அதை தொடவே இல்லை. தொட்டிருந்தால் தான் நரியெல்லாம் ஏ எதற்காக பரியாகி திரும்ப பரியெல்லாம் நரியாக்கணும்.
ஆக இதில் வந்து பெருமானோ மாணிக்கவாசக பெருமானோ அந்த உயிரின் உயிரினுடைய ஈர்ப்பு பெருமானிடத்தில் கிடைச்சதே தவிர மற்றபடி இதை வைத்து ஒரு தவறான செயலுக்கோ அல்லது திருப்பணி செய்துட்டாரோ அப்படின்றதுலாம் இல்லை. அதான் இது எல்லாத்தையும் உனக்கே கொடுத்து அப்படியே நீ அப்பயே கொண்டுட்டு ஆட்கொண்டுட்ட என்ன குன்றே அணையாய் மலை போல இருக்கக்கூடிய பெருமானே, இன்று ஓர் இடையூர் எனக்குண்டோ. சாமி, இந்த மாதிரி அருள் வழி நடக்கும்போது ஒரு நாளும் இடையூறு வராது. எப்போ வினை வழி வரும்போது தான் துன்பம் வரும். அதனால் உன்னுடைய அருள் வழி நடக்கிற எனக்கு அதனால் இடையூறே வராது, உண்டோ வராது. என் தோள் முக்கண் எம்மானே, எட்டு தோள்களையும் மூன்று கண்களையும் உடையன் தலைவா, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. அப்பா உன்னுடைய செயல் என்னங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் செயல் தீது மாதிரி எனக்கு தெரியுது, நன்று மாதிரி தெரியுது. ஆனால் நீ எப்போதுமே எனக்கு என்ன வேணுமோ அதை நீ சிறப்பாகவே செய்துட்டு வர. என்னால் இதை பற்றி சொல்கிறதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்குது? நானா இதற்கு நாயகன்? நீ தான் இறைவன், நீ தான் நாயகன். அதனால் எனக்கு நீ தீது செய்கிறாதபடி நம்ம நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். இது மட்டும் கிடச்சிச்சின்னா என் வாழ்க்கையில் நான் நல்லா செட்டில் ஆகிடுவேன். ஆனால் அது கிடைச்ச பிறகு தான் அவனுக்கு பெரிய பெரிய துன்பங்களே வரப்போகுதுன்னே தெரியாமே சாமிக்கிட்ட விண்ணப்பம் பண்ணுறது. அதனால நமக்கு என்ன தெரியும்னா ஒன்றுமே தெரியாது. இதுதான் உண்மை, ஒன்றுமே தெரியாது. எந்த தாய் தந்தையருக்கு பிறக்க போகிறேன்னு தெரியுமா? எந்த துணைவியை கைப்பிடிக்க போகிறேன்னு தெரியுமா? எது தெரியும்? எல்லாம் தந்து தந்தது, நம்மால் பெற்றது ஒன்றுமே இல்லை. அவன் கொடுத்தது நமக்கு. அதனால் அவன் நமக்கு செய்யக்கூடிய துன்பங்கள் எல்லாம் ஐயோ பெரிய தவறு பண்ணிட்டானேப்பா பெருமான் இப்படி இப்படி பண்ணிட்டானே அப்படின்னா என்ன அர்த்தம் இருக்குது? அது அறியாமல். அதனால் இது நல்லது கெட்டதுங்கிறது எனக்கு தெரியாது, இதை முடிவு பண்ணக்கூடிய ஆற்றல் என்கிட்ட இல்லை. அதனால் நான் இதுக்கு நாயகன் இல்லை, நீ தான் நாயகன். நாயில் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். நாயிலையும் கடை நாய் என்ன அர்த்தம்? நாயாவது முதலாளி பின்னால் ஒரு புறம் போட்டால் பின்னாலேயே போய்கிட்டு இருக்கும். நான் அப்படி கூட போகலையே, நீ எவ்வளவோ எனக்கு பண்ண, நான் உன் பின்னாலேயே போகல, அதனால தான் கடை நாயின்று. நயந்து அப்படிப்பட்ட என்ன ரொம்ப நீ விரும்பி நீயே ஆட்கொண்டாய், நீயே வந்து இறங்கி வந்து ஆட்கொண்டியே. மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அது அன்றி, எனக்கு வரக்கூடிய பிறவி எல்லாமே உனக்கு நல்லா தெரியும். அதனால் எவ்வளோ பிறப்பு ஏற்படுது, எப்போ இந்த புத்தி இந்த பிள்ளைக்கு அந்த வினைக்கூறு நீங்கி புத்தி வருது, அதற்கு எப்படி எத்தடிக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் எனக்கிட்ட ஒரு கடமை இருக்குது சாமி. ஆய கடவேன் நானோதான். இங்கே தான் இந்த வேர்டு ரொம்ப முக்கியமான வார்த்தை.
ஏன்னா இதுக்கு பொருள் நம்ம விளங்கணும்னா அப்பர் பெருமானுடைய பா பதியம் எடுக்கணும். உன்னருள் கொண்டு இருள் நீங்க என்னுள்ளத்து உள்ளது எந்தை பிரானீரே. இறைவனுடைய அருள் காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது. உனது பாய்மரத்தை உயர்த்திக்கொள், நீ கரை சேர. ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர். அதனால் உன்னருள் கொண்டு இருள் நீங்க என் உள்ளத்தில் உள்ளது எந்தை பிரானீரே. அப்படி அதுதான் அற்புதம். இப்போ உலகம் ஒரு வழியில் போய் நிச்சயமாக முக்தி பேர் எல்லா உயிரையும் கொடுக்க தான் போகுது இறைவன். அது இயற்கை வழியில் போனால் பல காலம் ஆகும். ஏன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி நிலையில் போகும். அந்த உயிரினுடைய தன்மையினுடைய ஆற்றல் இருக்கு இல்லையா, அது இறைவன் எல்லா வாதியார் எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுக்குறார். ஆனால் அது நல்ல மதிப்பெண் வாங்கணும்னு பெருமை, ஆசிரியர்கிட்ட பெருமையும் புகழும் வாங்கணும். தன்னு தன்னுடைய தன்முனைப்பு எப்போ ஏற்படணும்னு சொன்னால் இறைவன் திருவடியில் போகும்போது தலை குனிஞ்சிடணும். ஆனால் உயிரினுடைய ஆற்றல் வந்து வெளிப்படும் போது முழுமையாக தன்முனைப்பில் தான் வெளியே வரும். ஆனால் விளைவை அனுபவிக்கும் போது தான் இது அவனே வளர்த்ததுன்றதை உணரும். அதனால தான் உன் அருள் கொண்டு இருள் நீங்க என் உள்ளத்து உள்ளது. ஒவ்வொரு உள்ளத்திலுமே அதனுடைய ஆற்றலை அதிகப்படுத்த வேண்டிய கடமைப்பாடு ஒவ்வொரு உயிருக்கும் இருக்கிறது. அதனால் நான் என்னுடைய இச்சை வழியிலே நான் போவேன், ஆனால் நீ வந்து எனக்கு அருள் செய்யணும் அப்படிங்கிறது எப்படி ஒரு முரண்பாடான நிலையில் ஆகுது? அது தவறு. அதான் சொல்றார், ஆய கடவேன் நானோதான், நான் என்னுடைய பங்கு இருக்குங்களா அப்படி என்னதோ இங்கு அதிகாரம் இல்லை, என்னுடைய அதிகாரம்ன்றது என்ன இருக்குது சாமி? நான் முயற்சி செய்கிறதுக்கு எனக்கு க கடமைப்பாடு இருக்குது, ஆனால் உன்னுடைய திருவடி கொடுங்கிறதுக்கு எனக்கு என்ன அதிகாரம் இருக்கா? நான் என்ன கொடுத்து வச்சேன் உங்ககிட்ட? ஒன்றுமே இல்லை நான் உங்ககிட்ட பெறுறதுக்கு. அதனால் என்னதோ இங்கு அதிகாரம், உன்னிடத்தில் கட்டளையிடுவதற்கு எனக்கு என்ன அதிகாரமாக இருக்குது? இல்லை. காயத்து இடுவாய் உன்னுடைய கடல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. அதனால் இந்த காயம்னா உடம்பு, இந்த உடம்போடு என்னோட வாழ உயிர் கொடுத்து வாழ வைக்கிறதுனாலும் வையே, இல்லை இந்த பிறவி வராதபடி உன்னை திருவடி கீழே வைக்கிறதுனாலும் வையே, நெற்றிக்கண்ணுடையவனே எனக்கு இங்கு அதிகாரம் இல்லை. இதுதான் உண்மை. இந்த இடத்துல தான் தன்முனைப்பற்ற நிலையிலே உயிர் மலபரிவாகம் எய்துகிறது. கண்ணார் நுதலோய் நெற்றிக்கண்ணுடைய பெருமானே, கழல் இணைகள் கண்டேன், உன்னுடைய திருவடியை கண்டுட்டேன், பார்த்தேன். கண்கள் களிகூற, கண்களெல்லாம் ஒரே ஆனந்த நிலையிலே இருந்து அப்படியே பேரானந்தத்திலே ஆனந்த கண்ணீர் விட பார்த்தேன். எண்ணாது இரவும் பகலும் நான் அவையே என்னும் அது அல்லால். எண்ணாதுன்னா இந்திரிய வழிமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு.
சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலானந்த அணிதில்லை கண்டேனே. இந்த கண்டபத்தில் சொன்னார்ல, அதே தான் இங்கே. அதனால் பிற பொருளை எண்ணாது, உன்னை தவிர வேறொரு உலக புலன் வழியில் போய் நான் எண்ணாது, இரவும் பகலும் ராப்பகலாய் நாம் பேசும்போது எப்போது, ராப்பகலாய் இரவும் பகலும் நான் அவையே எண்ணும் உன்னுடைய திருவருளையே தியானிக்கக்கூடிய, எண்ணக்கூடிய, நினைக்கக்கூடிய, அது அல்லால் மண்மேல் ஆக்கை விடுமாறும் வந்துன் கடற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேன். இந்த மண்ணு மேலே இருந்து இந்த உடலை சுமந்துக்கிட்டு உலக இச்சை வழி வாழ்வதற்கு உன் திருவடியை அடைவதற்கும் தலைவா என்ன கடவேனும். இதுக்கு எப்படி இந்த உடல் இச்சை வழியிலேருந்து நீங்கி உன் திருவடி பேர் அடையும் காலம் என்னாலோ அதற்கு எண்ணங்கள் எப்போ என்னுடைய தியானம் உன்னுடைய அன்பு பெற வேண்டும் என்ற எண்ணங்கள் கூடுவது எப்படியோ தெரியலையே. கடவேன் நான் எப்போதும் நிலைத்து இருக்கக்கூடிய கடவேன், நெறியாய் கிடக்க கடவேனே, இப்படியே வீழ்ந்து கிடப்பதன் உன்னுடைய அன்பிலேயே ஏங்கி கிடக்க நான் எப்போ ஏற்படுவோம் அந்த மாதிரி அப்படி சொல்கிறாரு. அடிமை சால அழகுடைத்தே, வெறும் எண்ணங்களை வைத்து வேலை நடக்காது, உழைக்கணும். ஒரு உழைப்பு கூட இல்லாமல் நான் ஒரு அடிமையாக இருந்து சால என்னுடைய வேலை ரொம்ப அழகாக தான் இருக்கேன், சும்மா பேசுறது கொண்டு எண்ணங்கள்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் உனக்கு தொண்டு செய்யவே இல்லையே, உழைக்கவே இல்லாமல் நான் கூலி மட்டும் வாங்கணும்னு நினைக்கிறேனே, இது ரொம்ப அழகாக இருக்குது எனக்கு அப்படி தன்னையே சாமி இழிவுபடுத்திக்கிறேன். உண்மையிலேயே மாணிக்கவாசக பெருமான மாதிரி தன்னை இழிவுபடுத்தினது வேறு யாருமே கிடையாது. அதான் பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமையிலே பணிவு தான் பெருமை. என்னால் அது மாணிக்கவாசக பெருமான், மாணிக்கவாசகர். அழகே புரிந்திட்டு அடிநாயேன், பத்தாவது பாடல் பதிகம் நிறைவாகுது. அழகே புரிந்திட்டு அடிநாயேன் அரற்றுகின்றேன். அழகே புரிந்திட்டுனா உன்னுடைய துண்டு சிறப்பாக செய்து இந்த நாய் அடிநாய் அரற்றுகின்றேன், புலம்புகின்றேன். தொண்டு செய்து புலம்புறாருன்னு என்ன அர்த்தம்? பெருமான் இரு கொஞ்சம் வெயிட்டிங், என்ன திருவாசகம் சொல்லிட்டு வா அப்படின்ட்டார்ல, அதான் புலம்புறாரு. உடையானே எல்லாம் உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். திகழா திருமேனினா அப்படி நிமிஷத்தில் பரமசிவம் காட்சி பத்து நொடி தான், ஆனால் அந்த பத்து நொடி காட்சி கிடைக்கணுமே. ஏன்னா வியாக்கிரபாதன் பதஞ்சலிக்கும் இடகாலும் வலகாலுமே ஆறு மாதத்துக்கும் ஒருக்கா காட்டுறாரு. ஆறு மாத தியானத்தில் பார்த்தீங்கன்னா திருவாரூர் நடக்கும் அருமையாக இடகால் வலகால் அந்த பாதம் காட்டியதெல்லாம் நடக்கும் விழா.
அப்போ ஒரு பாதம் பார்க்கறதுக்கு அவ்வளோ பெரிய ஞானிகளே இன்னொரு ஆறு மாத காலம், இன்றைக்கு இருந்த விழா காலம், அது உண்மை காலம் இருந்தவோ யாருக்கு தெரியும். அப்படிப்பட்ட அதான் திகழா திரு நின்ற திருமேனி அப்படியே யாரும் எளிமையாக கா காரைக்கால மேலே சொல்கிறார்ல, என்று உன் திருவுருவம் எப்படி இருப்ப உன்னுடைய இயல்பான திருமேனி எனக்கு காட்டாயின்னு கேட்குறாங்க. அது மாதிரி அப்படி யாராலையும் காண முடியாத திருமேனி எனக்கு காட்டினாய் மணிவாசக பெருமான். திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய், என்னை உன் என்னுடைய ஆளா பணி செய்யும்படி என்னை ஆட்கொண்டாய். புகழே பெரிய பாதம் எனக்கு புராண நீ தந்துருளாதே. சாமி, உன்னுடைய திருவடி சாதாரண பதமா அது திருவடியா? பெரிய எல்லா யோகியரும் ஞானிகளும் நாயன்மார்களும் எல்லாரும் போற்றி புகழ்ந்த பெரிய திருவடி. அப்படிப்பட்ட பெரிய திருவடியுடைய நீயே எனக்கு புராண, நீ ஆதிநாயகன், முன்னோன், பழையோன். அப்படி பண்ணி அதை எனக்கு தரக்கூடாதா சாமி? தந்தருளாதே, இப்படி அருளாது இருக்கிறாயே. குழகா இளைஞனே, கோல அழகா, குல இளைஞன் அழகன், மறையோனே அந்தணன். அந்தணன்னா கருணையே வடிவானது. மறையோன் கோனே மன்னா என்னை குலைத்தாயே. அடா, உன் திருவடியில் வைக்க வேண்டிய என்ன நீ எடுத்துகிட்டு போய் இந்த உலக உச்சையிலே போய் இந்த உடல் கொடுத்து அந்த உலகத்தோடு உலகும்படியாக குலைக்கும்படியாக அதோடு சேர்ந்து இருக்கும்படி செய்தியே பெருமானே, இது உனக்கு தகுமா? எப்படியாவது பெருமானே உன் திருவடியிலே காட்டி என்னை நீ என்னை ஆட்படுத்த வேண்டும் சுவாமி என்று அதை குழைத்து தன்னுடைய உள்ளத்தை குழைத்து பத்து பாட்டு பாடினார். சிவாயநம.